திராவிட அரசு போதைக்கு அடிமையாக ஒரு அரசை கொண்டு வந்தாச்சு, நீங்க போதையில இருங்க, உங்களுக்கு அது எவ்வளவு நீங்க கொடுக்க முடியுமோ கொடுத்துட்றேன் அப்படின்னு என்னைய வந்து தூங்க விடுங்க, என்னை வந்து ரெஸ்ட் எடுக்க விடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. சரி, அதனால இந்த திராவிட அரசு இப்படிதான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. யாரோ கொடுக்குற ஒரு விஷயத்த கொண்டு வந்து உங்களுடைய ஸ்டிக்கர்னா மத்திய அரசுல கொடுக்குற திட்டங்கள்லாம் கொண்டு வந்து உங்க ஸ்டிக்கரை போட்டு போட்டு ஒட்டிடுறீங்க, இவ்வளவுதான். அப்ப நீங்க இருந்து தலைமையில இருந்து நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? இப்ப இந்த தேர்தல்ல சரியான முடிவு தெரிஞ்சிரும். அடுத்த தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட இதை விட டபுள் மடங்கா தான் இருக்கும். அதனால எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க, இந்த தேர்தலே உங்களுக்கு வந்து பதிலடி கொடுத்துருவோம். அதே இது அடுத்த தேர்தலையே எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க, இதை விட டபுள் மடங்கா தான் இருக்கும். அப்போ இந்த அரசு நம்மளுக்கு தேவையா? இப்படி ஒரு த- தலைமை தேவையா? நீங்களும் கொஞ்சம் தெளிவா கேள்வி கேட்கிறீங்களா? நீங்களும் இந்த போதைக்கு அடிமை ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு சந்தோஷமா வெளியெல்லாம் இப்ப வெயில் தாக்கம் தாங்க முடியலன்னு அவர் பாட்டு கொடைக்கானல் போயிட்டாரு, ஊட்டி கொடைக்கானல்னு அவருக்கு ஒரு இதுவா சொல்றேன். ஆனா இருக்கிற மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றது தெரியல. நான் நிறைய பேர் சொல்றாங்க, நான் உங்க கூட ஜாயின் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதிமுக தொண்டர்கள் நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் நிறைய பேர் வந்து பிஜேபி நோக்கி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஐஎன்டி தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக நிர்வாகி திருமதி அமுதா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் வெளியே வரக்கூடிய செய்தி பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அப்செட்டாக இருக்கிறதா வந்து தகவலாம் வருகிறது. ஒழுங்கா வந்து மாவட்ட செயலாளர் வேலையை செய்வதில்லைன்ற ஒரு தகவலாம் வருகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ மாவட்ட தலைவர்கள் வேலை செய்யல அப்படின்ற போது அவங்களுக்கு அதிருப்தியா இருக்காங்க அப்படின்னா அவங்க கட்சியில நட நடவடிக்கை மாறிக்கிட்டே இருக்குது. யார் எந்த பக்கம் போய் சேர்றது, இப்போ ரெட்டலை அவங்க கைக்கு கிடைக்கல அப்படின்றது இருக்கு இல்லையா? அதனால என்ன பண்றாங்க, எந்த இடங்கள்ல போய் சேர அப்படின்னு எல்லாருமே அதிருப்தியில இருக்கிறாங்க. கட்சி சார்பா நம்ம இந்த கட்சி நல்லா இருக்குமா அந்த கட்சி நல்லா இருக்குமான்றத யோசனை பண்ணி எந்த வேலையுமே அந்த கட்சியில நடக்கல.
இல்ல, என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உள்கட்சியில ஏதாவது பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
உம் இருக்கலாம், உள்கட்சி புசல் இருக்கலாம்.
ம். ம்.
நிறைய பிரிவினை இருக்கு அவங்க கட்சியிலே வந்து நிறைய பிரிவினை இருக்கு.
ம்.
அந்த பிரிவினைய ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா உள்ள இருக்கிறவங்க சரி பண்ணி பாக்குறாங்க. ஆனா அதை சரி பண்ண முடியல. இனிமேல் வர்ற இந்த எலெக்ஷன் இது முடிவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிரும்.
ம்.
முன்னிருந்த தலைமையில ஜெயலலிதா அம்மா அவ்வளோ கரெக்டா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு கேப்டன் மாதிரி நம்மளுக்கு ஒரு இடத்துல நம்மளுக்கு அதிமுக அப்படின்னாலே யாரும் ஒரு உள்ள நடக்கிற விஷயங்கள் வெளியே தெரியாத அளவுக்கு அம்மாவுடைய ஃபீல்டுல நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணாங்க.
ம். ம்.
அதனால அந்த அரசியல் நல்லா இருந்துச்சு, அந்த க வழிமுறைகள் நல்லா இருந்துச்சு. இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற அரசியல் வந்து எப்படி அப்படின்னா, நம்ம மத்திய அரசுல இருந்து வர திட்டங்களை வச்சுதான் இவர் அரசியலே பண்ணாரு. தனிப்பட்ட முறையில அவர் அரசியல் பண்ணல, பண்ணவும் தெரியாது. அதனால இப்ப கூட இருக்கிறவங்க முழிக்கிறாங்க, என்ன பண்ணணும், இவங்க கூட இருக்கலாமா வேண்டாமா, ஒரு கட்டாயத்தின் காரணமா அவங்க கூட இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னீங்கன்னா, எதுலையாவது நம்ம மாட்டிப்போம். ஸோ இப்ப இருக்கிற இது க அரசியல் சார்ந்த எதுலையாவது மாட்டி விட்டுருவாங்க. நான் வந்து ஒரு பெரிய ஆஹ் விஷயத்துல மாட்டிட்டேன்னா இவங்களால என்னால காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கு அப்படின்ற பயத்தினால இருக்கிறாங்க அவங்க. இப்ப நம்ம வேற வே வேற இடத்துக்குள்ள போனா ஆஹ் ஒண்ணு க கரெக்டான வழிமுறைகள் எங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா போயிடுவாங்க. இப்ப டிஎம்கேக்குள்ள அவங்களால போக முடியாது, ஏன்னா அங்க இருக்கிறது திருடர்கள் தான் இங்கேயும் இருக்க போறாங்க. அதனால இனிமேல் அந்த ரிசல்ட் வரும்போதுதான் தெரியும் நல்ல இடங்கள் எங்க, நம்ம அவங்க கிட்ட போனா நம்ம பாதுகாப்பா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி நம்மளுடைய அதிமுக தொண்டர்கள் நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் நிறைய பேர் வந்து பிஜேபி நோக்கி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அதே மாதிரி அரசியல் பண்றதுக்கு கரெக்டான ஒரு இது, ஜெயலலிதா அம்மா எவ்வளவு அழகா ஒரு அரசியலை கொண்டு போனாங்களோ அதே இது நம்ம அண்ணாமலை அண்ணனும் அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அண்ணாமலை அண்ணனுக்காகவாவது உள்ள அந்த அரசியலை பார்த்துட்டு வந்து சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் நிறைய திட்டங்களை கொண்டு போய் சேர்த்தது கூட நம்மள பிஜேபி சார்பா நம்மளுடைய மோடி ஐயா கொடுத்த திட்டங்களை வச்சுதான் அவர் நடத்திக்கிட்டு இருந்தாரு. கடைசியில எடப்பாடி நான் தான் செஞ்சேன் அப்படின்றது, நல்லது பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவரா ஒரு கிரியேட் பண்ணி நான் நல்ல அரசியல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நல்லதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரா கிரியேட் பண்ணிக்கிறாரு, அவரா நினைச்சுக்கிறாரு. வேற மித்த விஷயங்கள் எதுவும் கிடையாது. அதனால அரசியல்ல மாற்றங்கள் நிறைய இருக்கும். இனிமேல் வர்ற காலங்களில் மாற்றங்கள் நிறைய இருக்கு. ஆனா நல்ல இடங்களா போய் அவங்க வந்து சேரணும் அப்படின்றது ஆஹ் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒரு நிர்வாகியா அவங்க இருக்கிற நிர்வாகிகளை நாங்க சொல்லிக்கிறோம். நான் நிறைய பேர் சொல்றாங்க, நான் உங்க கூட ஜாயின் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆஹ் அதான் பிஜேபி சார்பா தான் ஆஹ் வருவாங்க அப்படின்னு எங்களுக்கும் ஒரு இது இருக்கு.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் கூட பிரச்சாரத்துல வந்து சொல்லியிருந்தாரு, சரியான தலைமை வந்து அதிமுக இல்லை, இந்த ஜூன் நாலுக்கு பிறகு ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்றாங்க. அந்த வந்து மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா இப்போ இருக்கக்கூடிய அதிமுகல?
ஆஹ் இருக்கு சார். ஜூன் நாலுல உங்களுக்கு எப்படின்னாலும் அரசியல் நிறைய இதுல மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அதுவும் அதிமுக முழுக்க முழுக்க இல்லாத சூழ்நிலை தான் உருவாக்கிட்டு இருக்கு. அழிஞ்சு போற சூழ்நிலை தான். அந்த அம்மா எவ்வளோக்கு எவ்வளோ ஆஹ் அரசியலை ந நிலைநிறுத்தி இருந்தாங்களோ அது எல்லாமே இப்ப இல்லாம காணாம போயிருச்சு. ஏன் அப்படின்னா எடப்பாடி பண்ண ஒரு விஷயத்தினால எல்லாமே ஒரு இடங்கள்ல கூட ஆஹ் ஒரு நல்ல விஷயமா யாரும் பேசல, எல்லாமே வந்து ஒரு தப்பான இதுதான் போய்கிட்டு இருக்கு, அரசியல் பண்ண தெரியல அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் அதனால அவங்க நிர்வாகிகளே பாதிப்படைஞ்சு ஆஹ் நான் எங்க போறதுன்னு தவிச்சு நம்மளுடைய இதுல இப்ப இருக்கிற ஜூன் நாலுல அடுத்த கட்டத்துக்கு நம்மள அங்க இருக்கிற மாவட்ட ஆஹ் நிர்வாகிங்க கூட எல்லாருமே மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நிர்வாகிகள் ஏன் உங்களுக்கு அங்கங்க பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா, ரொம்ப காலங்களா அவங்க நிர்வாகிகளா இருக்கிறாங்க. அந்த நிர்வாகிகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம ப புதுசா யாரு வராங்களோ, பணம் நிறைய யாரு செலவு பண்றாங்களோ அவங்கள பார்த்து கரெக்டா அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பழைய நிர்வாகிகளுக்கு ஆஹ் என்ன மதிப்பு இருக்கு, அவங்களை உழைச்ச உழைப்புக்கு ஒரு இது கிடைக்கல, நல்ல ஒரு பலன் கிடைக்கல. அதனால அந்த வெர்த்தியில நம்மளுடைய இதுல இருந்து கட்சியில இருந்து நிறைய பேர் வா விலகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆஹ் அதனால நம்ம அதாவது நல்ல கட்சியை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அண்ணா திமுகல இருந்து இனிமேல் நான் எந்த இதுல போய் சேர அப்படின்னு எல்லாருடைய இதுவுமே கவனம் வந்து ஆஹ் பிஜேபியில தான் அப்படின்ற மாதிரி ஒரு நிறைவு இருந்துகிட்டு இருக்கு. நாட்கள்ல தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா முதல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து குடும்பத்தோட வந்து கொடைக்கானல் வந்துட்டு ஓய்வு எடுக்கிறதுக்காக பயணம் மேற்கொண்டிருக்காரு இன்னையில இருந்து. ஸோ என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு பக்கம் திமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் முடிந்த பிறகு ஊட்டிக்கு இல்லை கொடைக்கானல் இந்த மாதிரி போயிட்டு ஒரு என்ஜாய் பண்ற வீடியோ எல்லாம் வந்துட்டு வெளியில வந்துட்டு இருக்கு. என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்?
அவரு
இல்ல சொந்தத்தை விட பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சாரம் பண்ணதாக தான் பிரச்சாரம் பண்ண அந்த ஒரு வெயில் காலத்தை தாக்கு பிடிக்க முடியாம தான் வெளியில போறாங்க அப்படின்ற ஒரு தகவலா வருகிறது. உங்களுக்கு பார்வை என்ன இதுல?
ஒரு பிரச்சாரம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் என்னன்னா, நான் டயர்டாயிட்டேன், இந்த வெயில்ல அங்க இங்கேயும் அலைஞ்சி ஒரு ஒரு ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்ற அவருக்கு அப்பத்துல இருந்தே அந்த ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா? மாவட்டம் ரீதியாகவும் சரி, எல்லாரும் எம்எல்ஏவும் சரி, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டமே அவளுக்கு அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. நான் எப்ப பாரு நான் வந்து இவங்க ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னா உடனே எனக்கு ஏன்பா ரெஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்னை தூங்க விட மாட்டேங்கிறீங்க, இந்த வார்த்தையே ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அதனால கூட இருக்கலாம் கொடைக்கானல் இந்த டூர் போட்டு ஃபேமிலியோட இதுன்னு போறேன். மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, மக்களுக்கு அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துப்பாங்க. ஏன்னா திராவிட அரசு போதைக்கு அடிமையாக ஒரு அரசை கொண்டு வந்தாச்சு. நீங்க போதையில இருங்க, உங்களுக்கு அது எவ்வளவு நீங்க கொடுக்க முடியுமோ கொடுத்துட்றேன் அப்படின்னு என்னைய வந்து தூங்க விடுங்க, என்னை வந்து ரெஸ்ட் எடுக்க விடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. சரி, அதனால இந்த திராவிட அரசு இப்படிதான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா அவங்களுடைய குடும்பம் தான் மெயின். குடும்ப அரசியல்ன்றது இதுலயே தெரிஞ்சு போச்சு இல்லையா? சோ அப்ப மக்களுடைய இது எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஆஹ் எவ்வளோ நீங்க உள்ள இறங்கி பார்க்கலாம். இப்ப காலகட்டத்தை அந்த வெயில் தாக்கத்துல நிறைய பேர் எவ்வளவு சூழ்நிலையில இருக்காங்கன்னு தெரியல. ஆனா இவங்களுக்கு கொடைக்கானல் இதுன்னு போகணும், அவங்களுக்கு என்ன கவலை இருக்குது? அவங்களுக்கு ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா குடும்பத்துக்கு தேவையான எல்லா சொத்துக்களையும் சேர்த்து வச்சாச்சு, எத்தனை தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களையும் சேர்த்து வச்சாச்சு. அதனால அவங்களுக்கு அது இதெல்லாம் இருக்காது. நம்ம தான் வந்து திருந்திக்கணும், இந்த தலைமையை கொண்டு வந்தது நம்ம தான் அப்படின்றது மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இப்ப பாருங்க, அவங்க ரெஸ்ட் என்ன, நம்ம எங்க போறது, மக்களுடைய தாக்கம் வந்து எப்படி இருக்கு இன்னைக்கு நேரத்துல எல்லாம் மக்கள் தவிக்கிறாங்க இந்த வெயில்ல.
அவ்வளோ வெயில் அடிக்குது, ஆனா இவங்க டூரு அதுன்னு போட்டு குடும்பத்தோட போறாங்க அப்படின்றது ஆஹ் ஒரு விஷயமா நாங்க ஏத்துக்க முடியல என்னால. இப்ப அரசியல்ல இருந்து இருந்து இப்ப உள்ள மூணு வருஷமா உங்களுக்கு இருந்த அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஏசி ரூம்லயே இருந்து இருந்து அவங்களுக்கு வெளியே உள்ள தாக்கங்கள் தெரியாது, இந்த வெயிலோ மழையோ எதுவுமே தெரியாது. இப்ப பிரச்சாரத்துக்கு வெளியே வந்தாங்க இல்லையா, சோ அது வெயிலுடைய தாக்கம் அவங்களால முடியல. அப்போ மக்களுடைய இது ஏன் யோசிக்க மாட்டேங்கிற, மக்களும் அதே கஷ்டத்துல தான் இருக்காங்கன்றது. இப்ப இவங்களுக்கு மட்டும் தேவை கொடைக்கானல் ஊட்டி அப்படின்னு போய் நீங்க வந்து போறீங்க அப்படின்னா மக்களுடைய கஷ்டப்படுறதெல்லாம் வந்து ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, தெரிய மாட்டேங்குது. இப்பதான் தெரியுதா வெயிலுன்னு தெரியுதா, ஆஹ் கஷ்டப்படுறது தெரியுதா? ஏன் அப்போ மக்களுக்கு தேவையானதையும் அதே இது நீங்க வந்து கொடைக்கானலுக்கு ஊட்டி போற மாதிரி மக்களுக்கு என்னென்ன தேவைகள்னு அந்த பூர்த்தியை பண்ணுங்க, அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? இந்த மூணு வருஷ அரசியல்ல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்றது உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. என்னென்ன நலத்திட்டங்களை கொடுத்துருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாமே வந்து ஒரு ஆஹ் போலியான ஒண்ணு, யாரோ கொடுக்குற ஒரு விஷயத்த கொண்டு வந்து உங்களுடைய ஸ்டிக்கர்னா மத்திய அரசுல கொடுக்குற திட்டங்கள்லாம் கொண்டு வந்து உங்க ஸ்டிக்கரை போட்டு போட்டு ஒட்டிக்கிறீங்க, இவ்வளவுதான். அப்ப நீங்க இருந்து தலைமையில இருந்து நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? ஒரு நாங்க கேட்க வேண்டிய பொதுமக்களா கேட்கிறேன், நீங்க மூணு வருஷ காலங்கள் ஒரு ஆஹ் தலைமையில இருக்கீங்க, முதலமைச்சரா இருக்கிறீங்க, அப்ப என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க? எல்லாமே மத்திய அரசு திட்டங்களை தான் கொண்டு வந்திருக்கீங்க. எது கேட்க போனாலும் நிதியை மட்டும்தான் கேட்க போறீங்களே வழிய ஒரு திட்டங்களை தீட்டுங்க, மக்களுக்கான தேவையான திட்டங்களை நீங்க தீட்டி ஆஹ் நான் இதை கொடுத்துருக்கிறேன், என் மக்களுக்காக இதை செஞ்சிருக்கேன் அப்படின்னு. இப்ப வெயில் என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடைக்கானல் டூர் இதுன்னு பண்ணி போட்டீங்க. இப்ப இந்த மூணு வருஷ காலங்கள் அரசியல் நடந்துகிட்டே இருக்கு. இந்த மூணு வருஷ காலங்கள்ல வந்து ஆஹ் இப்ப கொண்டு வந்திருக்கு மது தான் நிறைய விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப சாராய கடை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க திறந்து வச்சிருக்கிறீங்கன்றது தெரியும். நம்ம கனிமொழி அக்கா கூட ஆஹ் எல்லாருமே வந்து நம்ம தங்கச்சிங்க அக்கா எல்லாருமே விதவைங்களை ஆயிட்டாங்கன்னு கவலைப்பட்ட காலங்கள் இருந்துச்சு. இப்ப அவங்க அரசியல்ல மூணு வருஷ காலங்கள் வந்தாங்க. மதுரையில மீனாட்சி அம்மாவை கும்பிடுறதுக்கு நம்ம போவோம், ஆனா மதுரையில பெண்களுக்காக ஒரு மது கடையை திறந்து வச்சிருக்கிறாங்க. சரியா? நம்ம வந்து இந்த அரசியல்ல என்னென்ன கேடு இருக்குன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் குடிபோதையில இருந்து ஒரு குடும்பமே அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. அதே பிள்ளைங்களுக்காக பாக்கக்கூடிய காலங்கள் ஆஹ் இது போதை மருந்துகளுக்கு அடிமை ஆயிட்டாங்க. இன்னும் பெண்கள் மட்டும் ஏன் இது தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதுக்கடையை ஆரம்பிச்சு மதுரையில இருந்து ஆரம்பிச்சு கொண்டு வராங்க. எவ்வளவு ஃபேமஸான மது மதுரை, அதுல என்னென்ன ஃபேமஸா இருக்கும்னு பாத்தீங்கன்னா அது இது மதுவும் சேர்ந்து இந்த அம்மா கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த அரசியல் நமக்கு தேவையா? இந்த அரசியலை விட நல்ல அரசியலை நம்ம இதுன்னு ஒரு ஒரு தலைமையில இருந்து நல்லது செய்ய முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா அதை கெட்டது கூட செய்யாதீங்க, என்னால முடியல. சோ இருக்கிற திட்டங்களை நல்லா கொண்டு வாங்க.
நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆஹ் எப்ப இருந்தது நல்ல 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 திட்டங்கள்லாம் இருக்கு. அந்த திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன இருக்கிற திட்டத்தை நீங்க கொடுக்குறன்ற பேர்ல இந்த கெட்ட விஷயங்கள், போதை மருந்து எல்லா ஏரியாலையும் சின்ன சின்ன பசங்கங்க, ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசு பசங்க கூட அந்த போதைன்னா என்னன்னு தெரியுது. முன்னெல்லாம் அந்த விஷயங்கள் தெரியுமா? ஒரு அப்பா மட்டும் குடிச்சிட்டு வருவாங்க ஒரு வீட்டுல, அவ்வளவுதான், அதுக்கு பிள்ளைங்க எல்லாம் பார்த்துட்டு. ஆனா இந்த காலத்துல ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க கூட அது எல்லா விஷயமும் தெரியுது. குடிக்கிற போதைங்க முக்காவாசி எல்லாமே எனக்கு அந்த மாத்திரை மருந்து எல்லாமே தெரியுதுங்க. ஆஹ் அப்ப இந்த தலைமை என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுதா? ஒரு பெண்களுக்கும் நீங்க வந்து ஒரு போதை அடிமை ஆக்கிட்டீங்க. யாருமே வந்து இப்ப இளைஞர்கள் எல்லாம் வந்து அந்த போதைக்கு அடிமையாகி மொத்தமா நீங்க விழிப்புணர்வா இருக்கக்கூடாது. யாருமே வந்து நீங்க தெளிவா இருக்கக்கூடாது. பெண்கள் மட்டும் இப்போ ஒரு அளவுக்கு கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களையும் ஓரளவுக்கு அந்த மூளை ஆஹ் மழுங்கடிச்சாதான், அதை பிளாங்க் ஆனாதான் நீங்க வந்து அடுத்த விஷயத்த பண்ணாம இருப்பீங்க, கேள்வி கேட்காம இருப்பீங்க. இப்ப போறாங்க இல்லையா ரெஸ்ட் எடுக்கிறது. சோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க எதுவும் கேள்வி கேட்க மாட்டீங்க. அத மாதிரி ஆஹ் உங்களை வந்து ஒரு பெரிய விஷயத்துல அந்த போதைக்கு அடிமையாக்கி எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்து அதுக்குள்ளேயே அடக்கிடலான்னு பாக்குறாங்க. ஆனா மக்கள் கொஞ்சம் தெளிவா ஆயிட்டாங்க. இப்ப கொஞ்ச காலங்கள்ல கொஞ்சம் தெளிவா இருக்காங்க. ஆனா இருந்தாலும் அந்த போதை மருங்கு மருந்துகள் வந்து அழியல, இன்னும் நிறைய தான் மாறிக்கிட்டே வருது. ஆஹ் அதுக்கு இந்த அரசு என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் வந்து மகளிருக்காக கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் வந்து எப்படி மகளிருக்காக கொடுத்தாங்க? செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தரையா நீங்க இந்த தகுதியானவங்க, இதுக்கு நீங்க தகுதியானவங்கன்னு சொல்லி அழகா அப்படி அந்த ஆயிரம் ரூபாய் ஏன் அந்த வாக்குறுதியில கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. எல்லாருமே ஓட்டு போட்டாங்க, போட்டவங்க எல்லாருமே பெண்களும் ஓட்டு போட்டாங்க. ஆனா இந்த இந்த பெண்களுக்கு தான் தகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வந்து ஆஹ் ஒதுக்கப்பட்டீங்க? எல்லா பெண்களும் தானே ஓட்டு போட்டாங்க. ஏன் ஒவ்வொரு பெண்களுக்கும் உரிய உரிமையை நீங்க கொடுக்கல? அப்ப அந்த ஆயிரம் ரூபாய் நீங்க யாருக்குமே கொடுக்க தேவையில்ல. யாராவது கேட்டாங்களா அவங்கள இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி? யாரும் கேட்கலையே. அப்புறம் ஏன் இந்த இது நீங்க திட்டங்களை, அதாவது பழைய திட்டங்களையே நீங்க புதுப்பிச்சு அழகா கொண்டு வந்து கொடுத்துருந்தீங்கன்னா கூட எங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல மாற்றங்களை கொடுத்துருந்துருக்கலாம் பெண்களுக்கு. ஆனா இந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்து ஆஹ் வீட்டுக்கு வந்தா சோ அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? இப்ப இருக்கிற ஆஹ் சூழ்நிலையில ஆயிரம் ரூபாய் பத்துமா அப்படின்ற மாதிரிதான் எல்லா பெண்களுக்கும் இருக்கு. ஆனா அந்த ஆயிரம் ரூபாய் ஆஹ் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் நீங்க தான் சொல்லிக்கிறீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் மக்கள் வந்து யாரும் கேட்கல, கொடுத்துட்டேன்ற பேர்ல இந்த திட்டங்கள்ல இந்த ப ஆஹ் பஸ் ஓசியில பஸ் இந்த பத்து ரூபாய் வந்து யாராலும் கொடுக்க முடியாதா? நீங்க ஏன் அந்த ஓசியில எங்களுக்கு பஸ் கொடுக்குறீங்க? அதுல வேற ஆஹ் ஒரு பிங்க் கலர் ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க, ஒரு லிப்டிக் போட்ட மாதிரி ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்கிறீங்க. இதை பார்த்துட்டு ஒரு லேடிங்க எல்லாருமே அதுக்காக ஓட வேண்டியதா இருக்குது. இந்த ஓசி பஸ்ன்னு யாரு கேட்டா உங்களை? இந்த ரெண்டு திட்டங்களும் தான் இருக்கா உங்க அரசியல்ல?
நீங்க ஆட்சி நட நடத்தக்கூடிய இடத்துல இந்த ரெண்டே ரெண்டு திட்டங்கள் தான் கொடுப்பீங்களா? வாக்குறுதி நீங்க நிறைய கொடுத்துருக்கிறீங்க, ஆனா இந்த ரெண்டு மட்டும்தான் மகளிருக்காக போய் சேர்ந்தது அப்படின்னு சொல்றீங்க. இது கூட நல்ல திட்டங்களா இது? ஒரு அம்மா நானே பார்த்திருக்கிறேன், ஊருக்கு போறேன், அந்த அம்மா நின்றுட்டு இருக்கு, அந்த பஸ்ஸை நிறுத்த கூட மாட்டேங்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு எடுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த அம்மாவை சொல்ற, சாவுகிராக்கி ஏன் இந்த வண்டியில ஏறுறமா, ஏன் உனக்கு இந்த பத்து ரூபா வக்கு இல்லையா, தனியார் பஸ்ல ஏறு அப்படின்னு சொல்றான். நம்மளுக்கும் அறிவு இல்லாம அந்த அம்மா ஓடி வருது, ஓடி வந்து அந்த பஸ்ல ஏறுது. ஆஹ் அந்த நேரத்துல டிரைவரையும் கண்டக்டரையும் கேட்குறோம், ஏன்பா உங்க காசை போட்டா நீங்க இந்த வண்டியை நிறுத்தி தான் கூட்டு போறது, அதுக்காக அந்த பெண்களை அவ்வளோ மட்டமாவா பேசுவீங்க? ஆஹ் ஒரு சாவுகிராக்கின்னு சொல்றான் ஒரு கண்டக்டர். ஆஹ் அந்த அளவுக்கு பெண்களுக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்குறாங்க இந்த கவர்மெண்ட். அந்த அளவுக்கு எங்களை மாத்தி, பெண்களை மாத்தி இவ்வளவு கொச்சையா பேசுற அளவுக்கு வச்சுட்டாங்க. வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இதெல்லாம். இப்ப இந்த தேர்தல்ல சரியான முடிவு தெரிஞ்சிரும். அடுத்த தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட இதை விட டபுள் மடங்கா தான் இருக்கும். அதனால எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க, இந்த தேர்தலே உங்களுக்கு வந்து பதிலடி கொடுத்துருவோம். அதே இது அடுத்த தேர்தலையே எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க, இதை விட டபுள் மடங்கா தான் இருக்கும். பெண்களை எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திருக்கிறீங்க அப்படின்றத இந்த தேர்தல் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்த தேர்தலையும் தெரிஞ்சிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இளைஞர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த போதைப் பொருள்ன்றது வந்து வஸ்து வந்து அதிகமாக இருக்கு. அது தொடர்பான வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா இணையத்துல தீயா வந்து பரவிட்டு வருது. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காம இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. உன் பார்வை என்ன இதுல?
இதுல போதை மருந்து அதிகமாயிட்டு தான் வருது. நம்ம எவ்வளோ தூரம் எல்லா இதுலயும் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். காவல்துறை கிட்ட சொல்றோம், இருக்கிற எல்லா ஆஹ் அரசுகிட்டையும் நாங்க போய் சொல்றோம். ஒரு பெண்களா நம்ம வெளியே போய் நடக்கவும் முடியல. அதே மாதிரி சின்ன சின்ன பசங்க கிட்ட நம்ம பேசி ஏதாவது சொன்னா கூட அவன் போதையில இருந்து பிளேடு கத்தி ஏதாவது ஒண்ணு கையில எடுத்து ஒரு ஏன்டா இப்படி பண்ண அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டா அவன் கையில இருக்கிறது ஒரு ஆயுதத்தை தான் தூக்குறான். ஏன்னா போதை. அந்த அளவுக்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்களை மாத்தி வச்சிருக்கு இந்த அரசாங்கம். அந்த பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத அளவுக்கு நல்ல பழக்க வழக்கத்தை கொடுத்துக்கிறது தான் அரசுடைய இது. ஆனா அந்த அரசே வந்து போதை மருந்துக்கு அடிமையாயிடுங்க, நீங்க எதுவுமே வந்து நல்ல விஷயத்தை கத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காய்கறி கடையில நாங்க பாக்குறோம், காய்கறி கடையில விழுந்துட்டாரு ஒரு தாத்தா விழுந்துட்டாரு. அவர் கேக்குறாரு, ஏன்பா மேல சாஞ்ச அப்படின்னா குடி போதையிலேயோ போதையிலேயோ சாயிறான். சாஞ்ச அடுத்த நிமிஷம் அந்த கத்தி எடுத்துட்டு அவர் கழுத்துல தான் நீட்டுறான், நீ என்ன கேள்வி கேட்பியா அப்படின்னு. என் வயசானவரு கீழே விழுந்துட்டாருன்ற ஒரு இது இதுல கேக்குறாரு. ஆனா அந்த பையன் என்னன்னா சாரி தாத்தா நீங்க வந்து கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னு கையை பிடிச்சி தூக்கி விட்டாங்க. இப்ப இருக்கிற தலைமுறை என்னன்னா கையை இல்ல கத்தியை எடுத்து நான் உன்னை கை கழுத்துறதுனா நீ என்னை கேள்வி கேட்பியா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த அரசாங்கம் மாத்தி வச்சிருக்கு. போதை மருந்துல அடிமையாக்கி வச்சிருக்கு. காலையில விடிய காலம் ஒரு பெண் வந்து ஆஹ் முறவாசல் செய்யறதுக்கு போய், இதெல்லாம் நடந்த உண்மை, முறவாசல் செய்யறதுக்கு போறாங்க. அந்த நேரத்துல ரோட்ல கிடக்கிற எல்லாருமே வந்து சின்ன சின்ன பசங்க, ஒரு பதினஞ்சு பதினாலு வயசு உள்ள பசங்க ரோட்ல கிடக்குதுங்க. அந்த லேடியே காலையில போற நகைய பறிக்கிற மாதிரி பறிக்கிறாங்க. இறுக்கி பிடிச்சிட்டு அந்த ரெண்டு பசங்களுமே வந்து கத்தியை எடுத்து கழுத்துல வச்சுக்கிட்டு ஒரு விஷயம், நீ இங்க இருந்து எங்கேயும் போயிடாத, இங்கதான் நிக்கணும்னு ஒருத்தன் கையில கத்தி வச்சிருக்கான். ஆனா அந்த கேமராவில நல்லா தெரியுது. நாங்க போய் இதை போய் கம்ப்ளைண்டா கொடுக்குறோம். ஆனா அது ஏன் ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க? இப்ப இருக்கிற திராவிட அரசு ஆஹ் போலீஸ் எல்லாருமே வந்து ஒரே இதுலதான் இருக்கீங்களா என்றது எங்களுக்கு தெரியல. ஏன்னா அரசாங்கம் நீங்க மேல தலைமையில இருக்கிறவங்க கிட்ட நம்ம போய் சொன்னா அது நம்ம போலீஸ் வந்து ஆஹ் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. போலீஸ் அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்க அந்த கேமரா ப்ரூஃபோட எடுத்து போய் காட்டுறோம், அந்த கத்தியை வச்சிருக்காங்க. ஆனா அந்த அந்த நடவடிக்கையே எடுக்கல. அப்போ இந்த அரசு நம்மளுக்கு தேவையா? இப்படி ஒரு த தலைமை தேவையா அப்படின்னு எங்களுக்கே கோபம் அதிகமாக தான் சரி. இந்த திராவிடம் அப்படின்னு கொண்டு வந்ததை போதைக்கு அடிமையாக்கி ஒரு நார்மலான ஒரு ஆஹ் ஒரு இடத்துல இருந்து நம்ம ஒரு போறோம். அப்போ அங்க வெளியே போய் நம்ம ஒரு வேலை பார்க்கறதுக்கோ இல்லை எந்த இடத்துக்கு போனாலும் குடிக்கிறவங்க அந்த ஜென்ஸா இருந்தாலும் சரி, லே இப்ப முக்காவாசி பேர் வந்து பெண்களுக்கும் இதே சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்களும் கொஞ்சம் தெளிவா கேள்வி கேட்கிறீங்களா, நீங்களும் இந்த போதைக்கு அடிமை ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த போதைய பெண்களுக்கும் சேர்த்து இந்த விஷயத்தை கொடுக்குறாங்க. காலேஜ் பசங்க முக்காவாசி பசங்களுக்கு இந்த போதை நல்ல விஷயங்களை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா காலேஜில் இருக்கிறவங்களுக்கு இந்த போதைக்கு அடிமையாக தான் வச்சிருக்காங்க. அப்போ எந்த த தலைமுறையை நம்ம இந்த தாண்டி வர முடியும்? என்ன நல்ல விஷயத்தை கொண்டு வர முடியும்? நம்மளுடைய கலைகள் அழிஞ்சு போச்சு, நல்ல விஷயங்கள் எல்லாமே போயிடுச்சு, தண்ணி இல்லை, காத்து இல்லை, எல்லா விஷயமுமே அழிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த தலைமுறை நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்க போகுதுன்னே தெரியல. இப்ப இருக்கிற பசங்களுக்கு முப்பது வயசை தாண்ட மாட்டேங்குதுங்க. ஏன்னா போதை, மது பழக்கத்துக்கு அடிமையாகிறத போதைக்கு அடிமையாகிற பசங்க முப்பது வயசு இருபது வயசுல இறந்தும் போயிருதுங்க. அதுக்கு நாங்க கவுன்சிலிங் கொடுக்கணுமா என்ன? இது வந்து அரசாங்கம் பாத்துக்க வேண்டிய விஷயம். ஒரு தலைமையில ஒரு அரசர்ன்றவரு இந்த நாட்டு மக்களை காப்பாத்தணும்னு நினைச்சா அப்ப அந்த விஷயத்துல அவர் ஆர்வம் காட்டி கொண்டு வரணுமா இல்லையா? இவரு சந்தோஷமா வெளியெல்லாம் இப்ப வெயில் தாக்கம் தாங்க முடியலன்னு அவர் பாட்டு கொடைக்கானல் போயிட்டாரு, ஊட்டி கொடைக்கானல் அவருக்கு ஒரு இதுவா சொல்றேன். ஆனா இருக்கிற மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றது தெரியல. அவங்க பிள்ளைங்க மட்டும் நல்லா இருந்தா போதுமா? அவங்க குடும்பம் நல்லா இருந்தா போதுமா? மித்த குடும்பம் எல்லாம் இருக்கிற நிலைமையில எந்த குடும்பமாவது சேர்ந்து அந்த பிள்ளைங்க நல்லா இருக்குதுன்னு யாராவது சொல்றாங்களா? வயசான தாத்தா அழுகுறாரு, அதை கேட்கறது கூட அந்த பையனுக்கு மதி இல்லை. அந்த அளவுக்கு கீழ்த்தனமான ஒரு அரசியலை கொண்டு வந்து இருக்கிற மக்களையும் கெடுத்து அந்த இருக்கிற அடுத்த தலைமுறையும் கெட்டு போச்சு. இருக்கிற நா அதை இயற்கையான விஷயத்தை எல்லாத்தையுமே அழிச்சாச்சு. நான் நம்ம நாட்டுக்கு என்ன நல்லது இருக்கோ எல்லாமே அழிஞ்சு போச்சு. நீங்க அடுத்த தலைமுறைக்கு இந்த அரசு இருந்தால் அடுத்த தலைமுறையை நீங்க காப்பாற்றவே முடியாது. எப்படி நீங்க காப்பாத்த போறீங்கன்னு தெரியல. இந்த அரசை நம்ம ஒழிச்சா மட்டும்தான் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற முடியும். அதுக்காக நம்மளும் போராடணும். ஒருத்தர் போராடினா ஒன்றும் வேலைக்கு ஆக போறது கிடையாது. ஒரே ஒரு அண்ணாமலை அண்ணன் மட்டும் நின்று போராடினா நம்மள அரசியல்ல இருந்து யாரும் ஒருத்தரையும் காப்பாற்ற முடியாது. அடுத்த தலைமுறையை நம்ம காப்பாற்றணும்னு நம்ம நினைச்சா நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடினா மட்டும்தான் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற முடியும். எல்லாத்துக்கும் விலை பேசிட்டாங்கல்ல, தண்ணிக்கு விலை பேசிட்டான், காத்துக்கு விலை பேசிட்டான், எல்லாமே விலையை கொண்டு வந்தாச்சு. ஒரு மரம் வளர்க்குறது மரத்தை எல்லாம் வெட்டிட்டாங்க. ஆஹ் ஒரு காத்துன்றது நல்ல காத்து கிடையாது. இப்ப எப்படி நீங்க ஒரு ஆஹ் நல்லதை நீங்க அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறீங்கன்னு தெரியல. இப்ப இதுக்கெல்லாம் வந்து நமக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய தேசிய கட்சியான நம்மளை பிஜேபி பிஜேபியை நம்ம தேர்ந்தெடுத்தால் மட்டுமே இதுக்கு சாத்தியம். ஏன்னா நம்ம மோடி ஐயா வந்து எவ்வளோ திட்டங்கள் கொடுத்திருக்கிறார். நம்மளுடைய விவசாயம் நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த அரசுக்கு வெளியே வர விடல, எவ்வளவு திட்டங்கள் ஐயா கொடுத்துருக்காங்க மோடி ஐயான்றத கொண்டு வந்து அண்ணாமலை அண்ணன் தான் கொண்டு வந்து இங்க வந்து நம்ம நாட்டுல ஆஹ் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதை இன்னும் கூட இந்த அரசு வெளியே விடாம மறைச்சு வச்சிருக்கு. அதனால நம்ம இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வர நம்ம பிஜேபிய ஆஹ் தேர்ந்தெடுத்து நீங்க கொண்டு வரணும்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.